இந்த புகைப்படத்தை பாருங்கள். கீழே பூமி, எதிர்பக்கம் முடிவில்லாத விண்வெளி. ரெண்டுத்துக்கும் நடுவில் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் தனியாக ஒரு விண்வெளி வீரர் பறந்துட்டுருக்காரு. ஆச்சரியமும் பிரமிப்பும் கலந்த இந்த புகைப்படம் தான் இது வரைக்கும் நம்ம விண்வெளியில் எடுத்ததுலேயே பயங்கரமான புகைப்படம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல அந்த விண்வெளி வீரரை காப்பாற்ற யாரும் இல்லை. அண்ட் ஒரு சின்ன ஃபோர்ஸ் கொத்து தள்ளி விட்டாலே போதும், அவர் இந்த முடிவில்லாத விண்வெளியில் அனாமத்தான் மிதந்துட்டு இருக்க வேண்டியதுதான். பட் அவர் அதுலேருந்து காப்பாற்றுறதுக்காக நாசா ஒரு முக்கியமான விஷயத்தை அவர் முதுகில் மாட்டி விட்டு தான் அமைச்சிருந்தாங்க. அது என்ன? இங்கே அதை தைரியமாக டெஸ்ட் பண்ண இந்த விண்வெளி வீரர் யார்? This is unsigned. பூமியை தாண்டி. யூரி கேகரின் முதல் மனிதன் விண்வெளியை தொட்டது. அதை தொட்டது அலெக்சி லியோனோவ் முதல் மனிதன் space வாக், அதாவது விண்வெளியில் நடந்தது. 1965 வாக் ஷாட் மிஷன் அப்போ தான் அலெக்சி லியோனோவ் முதல் space வாக்குங்கிற ஒரு விஷயத்தை பண்ணுறாரு. ஒரு அஸ்ட்ரானட் சூட்டை போட்டுக்கின்னு விண்வெளியில் ஒரு மனிதன் சர்வைவ் ஆக முடியுங்கிறத தெளிவாக காட்டிட்ட அப்புறம் நிறைய பேர், நிறைய விண்வெளி வீரர்கள் இந்த அண்டம் எவ்வளோ பிரம்மாண்டமானதுன்னு சொல்லி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக பூமி தாண்டி வெளில போக ஆரம்பிச்சாங்க. நாசாவும் இதுக்கு விதிவிலக்கு இல்லை. நிலவுக்கு போகிறதுக்கு முன்னாடி விண்வெளியை தொட்டு தானே ஆகணும். அப்போவே விண்வெளியில் எந்த ஒரு காற்றும் இல்லை, எந்த ஒரு ஃப்ரிக்ஷனும் இல்லை. கண்டிப்பாக அந்த கிராவிட்டிலேருந்து நம்ம வெளியில் போகும்போது சின்னதாக space கிராஃப்டில் ஒரு பழுது ஏற்பட்டு நம்ம வெளியில் தூக்கி எறியப்பட்டோம்னா அவ்வளோதான், பூமிக்கு வரவே முடியாது, தேவைப்படுற இடத்துக்குமே போக முடியாது. இதை சரி செய்யணும்னா நமக்குன்னு ஒரு பர்ஃபெக்டான ஜெட் பேக் வேணும். இல்லை நம்ம அந்த விண்வெளியில் கைட் பண்ணி போகிற மாதிரி நம்மளை எதிர் திசையில் தள்ளக்கூடிய ஒரு ஃபோர்ஸ் தேவைப்படும்னு சொல்லி நாசா ஒரு வித்தியாசமான ஜெட் பேக்கை உருவாக்க பிளான் பண்ணுறாங்க. 1950ஸ்லேயே அதுக்கான பிளான் போடப்பட்டாலும் இதை நடைமுறைப்படுத்த கொஞ்சம் லேட் ஆச்சுங்க. 1960ஸில் தான் ஹேண்டல்டு மேனுவரிங் யூனிட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நைட்ரஜன் ஃபோக்கஸ்ட் ஜெட் பேக் உருவாக்குறாங்க. பட் அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி விண்வெளிக்கு போகக்கூடிய அஸ்ட்ரானட்ஸ் தேவைப்படுற இடங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்கள அந்த இடத்தோட அந்த space கிராஃப்டோட அட்டாச் பண்ணிப்பாங்க. இதை டெதர்னு சொல்லுவாங்க. தங்களை இந்த space கிராஃப்டோ இல்லை அந்த space ஸ்டேஷன் கூடயோ கட்டி வைக்கிற மாதிரி கயிறு மூலியமா. இது இல்லாமல் எங்கேயுமே நகரவே மாட்டாங்க. இதுதான் அவங்களுக்கு ஒரு ஆங்கர் பாயிண்ட் மாதிரி. அதில் இன்னும் அவங்களுக்கு ஒரு அடிஷ்னல் மூமெண்ட்டை கொடுக்கறதுக்காக தான் இந்த ஹேண்டட் மேனுவரிங் யூனிட்டை அவங்க உருவாக்கியிருந்தாங்க நாசா. பட் அதோடைய அந்த ஹெவினஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வேலை செய்ய விடாமல் தடுத்திருக்கு, அவங்க எஃபிஷியன்சியை குறைச்சிருக்கு. அண்ட் அதோடைய மூமெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரெஸ்ட்ரிக்டடாக இருந்திருக்கு. அவங்களால ஃபுல் கண்ட்ரோல் பாடியை எடுக்க முடியாத அந்த சமயத்தில். இதுக்கு பேசாமல் நாங்கள் அந்த டெதரையே யூஸ் பண்ணிப்போம், இது எங்களுக்கு வேணவே வேணாம்னு சொல்லி நிறைய அஸ்ட்ரானட்ஸ் அதை ஒதுக்கி தள்ள ஆரம்பிச்சாங்க. 1965 ஜெமினி 4 மிஷனில் எட்வைட்டுங்கிற ஒருத்தர் தான் ஃபர்ஸ்ட் இந்த ஹேண்டல்ட் மெனுவரிங் யூனிட்டை ட்ரை பண்ணி பார்த்துருக்காரு. அவருக்கு அது பிடிக்கல. அதுக்காக அந்த ஐடியாவையே இந்த பக்கம் நாசா தூக்கி போடலை, அதை இன்னும் ரிஃபைன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மூவ்மெண்ட் தான் முதல் பிரச்சனையாக இருக்க அந்த காரணத்தினால எல்லா திசையிலையுமே எல்லா ஆங்கிள்லையுமே மூவ் ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஜெட் பேக்கை உருவாக்க பிளான் பண்ணுறாங்க. ஸ்பேஸில் கிராவிட்டி இல்லாத அந்த சமயத்தில் ஒரு சின்ன ஃபோர்ஸே போதும் நம்மளை எல்லா திசையிலுமே ஈஸியாக நகர்த்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கொஞ்சம் லைட் வெயிட்டாகவும் இருக்கணும். அதே மாதிரி நைட்ரஜன் ப்ரொபல்ஷனாக இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும்னு சொல்லி ஹேண்டலை யூஸ் பண்ணவங்க ஒரு சின்ன ஃபீட்பேக்கை கொடுக்க அதை வச்சு புதுசாக MMU manned manoeuvring யூனிட்டுங்கிற இன்னொரு பவர்ஃபுல் பேக் பேக்கை உருவாக்குறாங்க. இன்னொரு ஜெட் பேக். உடனேலாம் முடியலங்க. 1950ஸில் ஆரம்பித்த இந்த பிளானுங்கிறது 1980ஸில் தான் முடியுது. ஸோ அப்போ தான் ஃப்ளைட் சிமுலேட்டர் அந்த வேக்கம் டெஸ்ட் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக செஞ்சு முடிச்சு MMUவோட மொதல் ப்ரோட்டோடைப்பே பிறகுது. 30 வருஷம் இதுக்கான இன்ஜினியரிங் ஒர்க் போயிருக்கு பேக்ரவுண்டில். பார்க்க இது காம்பேக்டாக இருந்தாலும் இதோடைய எடை கிட்டத்தட்ட 150 கிலோ. பட் ஸ்பேஸில் எடை தெரியாதானே.
நைட்ரஜன் ப்ரொபல்ஷனை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கம்ப்ரஸ்டு நைட்ரஜனை யூஸ் பண்ணி ஜெட் நாசல் மூலிமா வெளியில் வர வச்சு அதன் மூலிமா த்ரஸ்ட்டை உருவாக்கியிருக்காங்க. ஒரு புஷ் ஃபோர்ஸை, தள்ளுற ஃபோர்ஸை உருவாக்கியிருக்காங்க. 4000 PSI ப்ரெஷரில் வந்து பார்த்தீங்கன்னா டேங்குக்குள்ளே நைட்ரஜன் ஸ்டோர் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக அதை நீங்கள் ரிலீஸ் பண்ண வெளியில் வர அந்த கேஸ் உங்களை முன்னோக்கி தள்ளும். ஸோ ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த திசையில் போகணும்னு சொல்லி அந்த கண்ட்ரோலும், லெஃப்ட் சைடில் எந்த பக்கம் சுழலணும் அந்த ரொட்டேஷன் கண்ட்ரோலுமே சேர்த்து வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனை எல்லாத்தையுமே இது சால்வ் பண்ணிடுச்சு. கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கும். 6 மணி நேரம் கிட்ட நீங்கள் அந்த கேஸை வந்து மொத்தமாக யூஸ் பண்ணலாம். அண்ட் இண்டிவிஜுவலாக நீங்கள் எந்த பக்கம் போகணும், எந்த திசையில் போகணுங்கிற அந்த மொத்த கண்ட்ரோலுமே உங்கள் கையில் தான் இருக்கும். பட் பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, வெல் இதுலேருந்து வெளிப்படுற அந்த கேஸ் உள்ளே இருக்க அந்த கேஸோட ப்ரெஷரை கம்மி பண்ணி டைம் ஆக ஆக உங்களுடைய இந்த த்ரஸ்ட் ஃபோர்ஸுங்கிறத குறைச்சிரும். இதோடைய வேகம் கம்மி, வெறும் 0.001 kilometre per second. So இதை வச்சு ரேஸ்லாம் போகணும்னு நினச்சி பார்க்காதீங்க. நீங்கள் நினைக்கிற அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ஜெட் பேக் கிடையாது. பட் தேவைப்படுற இடங்களில் உயிரையே காக்கக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ராங்கானது. இந்த பேக் பேக்குள்ளே வெறும் நைட்ரஜன் ஃபோக்கஸ் டேங்க் மட்டும் இல்லாமல் ஒரு ரிட்ராக்டபிள் டெதருமே இருக்கும். ஸோ நீங்கள் அந்த space ஸ்டேஷன் பக்கத்தில் வரும்போது இதுக்குள்ளேருந்தே ஒரு டெதரை நீங்கள் எடுத்து அந்த space ஸ்டேஷன் கூட உங்களால் ஃபிசிக்கலாக பாண்ட் ஆக முடியும். ஸோ எவ்வளோ தான் இந்த மாதிரி பேக் பேக்ஸ் வந்தாலும் அந்த டெதர், அந்த ஒயரை யூஸ் பண்ணி நீங்கள் டேரெக்டாக space ஸ்டேஷன் கூட கனெக்ட் ஆனால் மட்டும்தான் சேஃப்டி இன்னும் அதிகமாகும். உருவாக்கியாச்சு. இப்போ இதை டெஸ்ட் பண்ணணும்ல. பூமியில் எல்லா டெஸ்ட்டும் முடிஞ்சிச்சு. பட் ஸ்பேஸில் போய் இதை உண்மையிலே டெஸ்ட் பண்ணுறதுக்கு 2 பேராக சூஸ் பண்ணுறாங்க, ப்ரூஸ் மெக்கான்லிஸ் அண்ட் ராபர்ட். இவங்க 2 பேருமே ஆல்ரெடி அஸ்ட்ரானஸாக இருந்தவங்க தான். ப்ரூஸ் மெக்கான்லிஸ் இந்த பேக் பேக்கை ரெடி பண்ணுறதுக்கே ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருந்திருக்காரு. ஸோ அந்த வகையில் ப்ரூஸ் மெக்கான்லிஸ் நான் இதை தனியாளாக செக் பண்ணி பார்க்குறேன், தெதரே இல்லாமல் செக் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி அந்த தைரியத்தோடையும் முடிவோடையும் ஸ்பேஸுக்கு போகிறாங்க. February 1984 இந்த space ஷட்டில் சேலஞ்சரில் தான் இவங்க ஸ்பேஸுக்கு ரீச் ஆகிறாங்க. எல்லாமே சரியாக இருக்கும் பட்சத்தில் ப்ரூஸ் மெக்கான்லிஸ் அந்த MMUவை தன்னுடைய உடம்புல மாட்டிக்கிட்டு February 7 முதல் மனிதன் அந்த தெதர் எதுவுமே இல்லாமல் தனியாளாக space வாக் பண்ணுறாரு. ஸோ வழக்கமாக ஒரு கயிறு வச்சு கட்டியிருப்பாங்க. அந்த கயிறு இல்லாத அந்த சமயத்தில் ஒரு தனி பயம் எல்லாருக்கும் வரதான் செய்யும். ப்ரூஸ் மெக்கான்லிஸ் அதை எதையுமே பொருட்படுத்தாமல் அந்த space ஸ்டேஷன்லேருந்து கிட்டத்தட்ட 100 மீட்டர் 330 அடி தாண்டி போகிறாரு. தனி ஒரு ஆளாக விண்வெளிக்கும் பூமிக்கும் நடுவில் நிற்கிறாரு. அவர் அவ்வளோ தூரம் போனது முக்கியமாக அந்த பேக் பேக்கை டெஸ்ட் பண்ண தான். பட் அதையும் மறந்து இந்த நொடி தனிமையில் எந்த ஒரு அட்டாச்மெண்ட்டும் இல்லாமல் அமைதியாக சுதந்திரமாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாராங்க. பயத்தை தாண்டின ஒரு பிரமிப்பு அவருக்கு இருக்க தான் செஞ்சிருக்கு. அப்போ தான் அந்த புகைப்படத்தை எடுத்திருக்காங்க. பார்க்கும்போது அந்த பிரமிப்பை உங்களாலே உணர முடியும் நம்புறேன். ஸோ வழக்கமாக எல்லா அஸ்ட்ரானட்ஸும் வச்சிருக்கக்கூடிய அந்த டெதர் இல்லாமல் விண்வெளியில் space வாக் பண்ண மொதல் ஆள், அதுவும் space ஸ்டேஷனை தாண்டி 100 மீட்டர் கிட்ட தொலைவில் போன மொதல் ஆள் ப்ரூஸ் மெக்கான்லெஸ் தான். இவர் கூடவே போன ராபர்ட் ஸ்டீவர்ட்டும் தொடர்ந்து 3 நாட்கள் இந்த MMU எப்படி வேலை செய்யுது, என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையுமே நோட் பண்ணி இது ஒழுங்காக வேலை செய்தா இல்லையாங்கிற அந்த ரிசர்ச்சை பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் அவங்க நோட் பண்ணது இதோடைய சென்சிட்டிவிட்டி கொஞ்சம் ரெஸ்பான்சிவாக இருக்குது, அது கொஞ்சம் கம்மி பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபியூல் சப்ளை ரொம்ப லிமிட்டடாக இருக்குது. பத்தாத்துக்கு வரைக்கும் உள்ள அந்த ப்ரெஷருமே டக்குன்னு காலி ஆகிற அந்த சமயத்தில் 6 ஹவர்ஸுங்கிறது மோர் லைக்லி ஒரு 4 to 3 hours மாதிரி தான் ஃபீல் ஆகுதுங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. பட் இது எல்லாத்தையுமே அடித்தளமாக வச்சு அந்த வருஷமே நடத்தப்பட்ட 2 முக்கியமான மிஷனில் இந்த MMU அஸ்ட்ரானட்ஸுக்கு உதவியாக கொடுத்து தான் அனுப்பப்பட்டது. இங்கே தான் அடுத்த பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்படி இந்த மாதிரி கொடுத்து அனுப்பப்பட்ட எல்லா அஸ்ட்ரானட்ஸுக்குமே இந்த MMU தேவைப்படலை. ஏன்னா மோஸ்ட்லி அவங்க டெதரை ஃபோக்கஸ் பண்ணி தான் தேவையான விஷயங்களை பண்ணிட்டு இருந்தாங்க. MMU அவங்களுக்கு அடிஷ்னல் வெயிட்டை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஒரு பல்கினஸையுமே ஆட் பண்ணியிருக்கு. அதாவது இது அவங்களுக்கு கொஞ்சம் கட்டுப்படுத்துறதுக்கும் தேவைப்படக்கூடிய அந்த வேலைகளை செய்கிறதுக்கும் இடைஞ்சலாக வந்து அமைஞ்சிருக்காங்க. ஸோ அஸ்ட்ரானட்ஸுக்கு உதவியாக இருக்கணும், அஸ்ட்ரானட்ஸை காப்பாற்றணும்னு சொல்லி உருவாக்கப்பட்ட இந்த MMUவே அவங்க செய்கிற வேலைகளுக்கு இடையூறாக வந்திருக்கு. சில வேலைகளை செய்கிறதுக்கு அஸ்ட்ரானட்ஸுக்கு அது ரிஸ்கியாகவும் ஃபீல் ஆகியிருக்கு. இந்த தூக்கிக்கிட்டு அந்த வேலைகளை செய்ய முடியாத சமயத்தில் பல பேர் இதை யூஸ் பண்ணவே இல்லையா. 1986 சேலஞ்சர் space ஷட்டில் வெடிச்சு சதறின அப்புறம் சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸுங்கிறத உயர்த்துறாங்க. அதில் MMU தான் மொதல் விஷயமா தூக்கப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா space ஸ்டேஷன் கூட நம்ம டெதர் பண்ணப்படுறது தான் உண்மையிலேயே சேஃபஸ்ட் ஆப்ஷன். ஆங்கர் பண்ண மாதிரி நங்கூரம் போட்ட மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த பேக் பேக்கெலாம் சும்மா விளையாட்டு தான். அதனால் MMUவை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு 1986 இதை கம்ப்ளீட்டாக கேன்சல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பெருசாக யார் எந்த ஒரு அஸ்ட்ரானட்ஸுமே பார்த்தீங்கன்னா MMUவை யூஸே பண்ணலை. 30 வருஷம் கிட்ட ஒர்க் பண்ணி உருவாக்கப்பட்ட ஒரு பொருளை 2 வருஷம் யூஸுக்கு அப்புறம் கேன்சல் பண்ணுறதுங்கிறது கண்டிப்பாக அதை உருவாக்கினவங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் அதோட அவங்க நிறுத்தலை. இதை இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக மாற்றி கம்ப்ளீட் ஜெட் பேக்காக இல்லாமல் சப்போஸ் அந்த டெதர் அருந்துச்சுன்னா அந்த அஸ்ட்ரானட்டை காப்பாற்ற வேண்டிய ஒரு பொருளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம், ஒரு சேஃப்டி ஃபீச்சராக இதை மாற்றலாம்னு சொல்லி safer simplified aid for EVA rescue அப்படின்னு இந்த MMUவை ஷார்ட் பண்ண மாதிரி ஒரு குட்டி பேக் பேக்கை உருவாக்குறாங்க. இதுக்குள்ளேயுமே நைட்ரஜன் ஃபில் தான் இருக்கும். பட் இந்த பேக் பேக்கை அஸ்ட்ரானட்ஸால் கம்ப்ளீட் கண்ட்ரோலில் எடுத்துகிட்டு வர முடியாது. தேவைப்படக்கூடிய எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் மட்டும் இதுக்குள்ளே ஸ்டோர் ஆகியிருக்க அந்த நைட்ரஜன் ஒரு சின்ன பூஸ்ட்டை கொடுத்து அஸ்ட்ரானட்ஸை அந்த space ஸ்டேஷனை நோக்கி நகர்த்தும். ஸோ அதுக்காகவே ஒரு சேஃபரான சின்ன குட்டி சேஃபர் பேக் பேக்கை உருவாக்குறாங்க. இப்போ வரைக்குமே இருக்க எல்லா அஸ்ட்ரானட்ஸும் இந்த சேஃபர் பேக் பேக்கை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வெறும் 17 கிலோ தான் இதோடைய எடை. அண்ட் 100 மீட்டர் கிட்ட இதை உங்களால் கண்ட்ரோல் பண்ணி தேவைப்பட்ட இடங்களுக்கு போக முடியுங்கிறது தான் பேசிக் கான்செப்டே. எமர்ஜென்சி பர்பஸுக்காக மட்டும் இப்போ வரைக்குமே இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இதோட அவங்க நிற்க போகிறதும் இல்லை. நாசா AI ஃபோக்கஸ்டான ஒரு ஜெட் பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் இன்னும் ஷார்ட்டாக முழு கண்ட்ரோல் இருக்க மாதிரி ஒரு ஜெட் பேக்குங்கிறது அஸ்ட்ரானட்ஸ்க்கு கொடுக்க தான் போகிறோம். ஏன்னா என்னதான் நம்ம இந்த space ஸ்டேஷன் பக்கத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் எதிர்காலத்தில் நம்ம இந்த space ஸ்டேஷனை தாண்டி ஏதாவது ஒரு விண்கல ஆராய்ச்சி பண்ணி பார்க்க போகிற அந்த சமயத்தில் கண்டிப்பாக இந்த ஜெட் பேக் இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புறாங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்கல. இதை மாட்டிக்கிட்டு மொத்த அண்டத்தையுமே சுற்றி பார்க்கணுங்கிற மாதிரி எத்தனை பேர் ஆசைப்படுறீங்க? This is Unsigned signing off.